வாங்க அபூர்வாஸ் விருந்துக்கு இன்றைக்கி நம்ம சாதம், சப்பாத்தி, பரோட்டா, இடியாப்பம், ஆப்பம் இந்த மாதிரி எல்லாத்துக்குமே பொருத்தமாக இருக்கக்கூடிய நல்லா சுவையான ஆட்டுக்கால் குழம்பு தான் நம்ம இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். டேஸ்ட் ரொம்பவே அருமையாக இருக்கும், எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம். வாங்க இப்போ இந்த சுவையான ஆட்டுக்கால் குழம்பு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ ஒரு குக்கரில் ஆட்டுக்கால் நல்லா க்ளீன் பண்ணி கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது கூடவே காரத்துக்கு 1 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், இந்த ஆட்டுக்காலுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு அது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு நான் ஒரு 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்தாக்கா ஆட்டுக்கால் வெந்து வர்றதுக்கு சரியாக இருக்கும். இப்போ இதை கலந்து விட்டுட்டு குக்கரை மூடிட்டு 6 விசில் விட்டுக்கோங்க. நமக்கு ஆட்டுக்கால் வேகிறதுக்கு 12 விசில் தேவைப்படும். முழுமையாக இப்போவே வேக வைக்காமல் பாதி மட்டும் வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. ப்ரெஷர் தூக்கி விடாதீங்க, தானாக ரிலீஸ் ஆகட்டும். இப்போ இதை ஆட்டுக்கால் வெந்து வர்றதுக்குள்ளே நம்ம வறுத்து அரைக்க வேண்டியதை ரெடி பண்ணுறதுக்காக அடுப்பில் ஒரு இண்டாலியம் கடாய் வச்சுருக்கேன். இப்போ இந்த கடாய் கூட பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இண்டாலியமில் சப்பாத்தி உருட்டுற மனை, மிளகு சீரகம் இடிக்கிற இடி உரல், அது கூடவே பார்த்திங்கன்னா இண்டாலியமில் தோசைக்கல் புடி உள்ளது புடி இல்லாதது ரெண்டுமே நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுற வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். இப்போ இந்த கடாயில் 1 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் சோம்பு, 1 டீஸ்பூன் கசகசா, 8லேருந்து 10 முந்திரி இருக்கும் எடுத்துருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு எண்ணெய் எதுவும் சேர்க்க வேண்டாம், அப்படியே லைஸாக ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் நல்லா கலர் மாறிட்டு படபடன்னு இந்த கசகசா சோம்பு எல்லாம் வெடிக்கும், அது வரைக்கும் வறுத்து விட்டுக்கோங்க. இப்போ எல்லாம் நல்லா வறுபட்டு வந்த பிறகு 4 டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு மட்டும் வதக்கி விடுங்க. தேங்காய் சேர்த்துட்டு ரொம்ப நேரம் வதக்கி விடணும்னு அவசியம் இல்லை. இப்போ நான் தேங்காவை ஒரு 2 நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுட்டேன். இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு ஆற வச்சுட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஆட்டுக்கால் வச்சுருந்தது ஒரு 6 விசில் தான் விட்டுருக்கேன். இப்போ நம்ம இந்த குக்கரை ஆற விடாமல் அப்படியே மூடி போட்டே வச்சுடுங்க. நம்ம திரும்பவும் விசில் வைக்க வேண்டி இருக்குது. இப்போ நம்ம அதே கடாய் மறுபடியும் அடுப்பில் வச்சுட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் சேர்த்துட்டு தாளிக்கிறதுக்கு 2 துண்டு பட்டை, ஒரு நட்சத்திர சோம்பு, 4 கிராம்பு, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துட்டு இந்த மசாலா எல்லாத்தையும் நல்லா பொரிஞ்ச விட்டுட்டு 2 மீடியம் சைஸ் வெங்காயம் பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு கலர் மாறி வரணும். வெங்காயம் நல்லா கலர் மாறி வர்ற வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க.
இப்போ வெங்காயம் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு கலர் மாதிரி வதங்கி வந்துருச்சு. இப்போ இதில் ஒரு பெரிய சைஸ் தக்காளி ஒன்று சேர்த்துட்டு அது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து வதக்கி விட்டோம்னா இஞ்சி பூண்டோட பச்சை வாசனையும் போயிடும், தக்காளியோட குழ குழப்பும் போயிட்டு நல்லா வதங்கி வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி நல்லா குழஞ்சி வதங்கி வந்துருச்சு, இஞ்சி பூண்டோட பச்சை வாசனையும் போயிடுச்சு. இப்போ இதில் வீட்டிலையே அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் நான் 1.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நீங்கள் நம்ம ஏற்கனவே வேக வைக்கும்போது 1 ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கோம். நீங்கள் மிளகாத்தூள் சேர்க்கும்போது உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துட்டு அதோட பச்சை வாசனை போக நல்லா வதக்கி விடுங்க. இப்போ நல்லா வதக்கி விட்ட பிறகு இப்போ இந்த வதக்கின மசாலாவை நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற அந்த ஆட்டுக்கால் கூட சேர்த்துக்கோங்க. அது கூடவே நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த தேங்காய் பேஸ்ட்டையும் சேர்த்துட்டு எல்லாம் ஒன்றா சேர்ந்து வர்ற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதை கலந்து விட்டுட்டு நம்ம ஏற்கனவே ஆட்டுக்கால் பாதி தான் வேக வச்சுருக்கோம். இப்போ மூடி போட்டுட்டு மறுபடியும் ஒரு 6 விசில் விட்டுக்கோங்க. அப்போ தான் நமக்கு ஆட்டுக்கால் நல்லா வெந்து வரும். 6 விசில் விட்டுட்டு ப்ரெஷர் தானாகவே ரிலீஸ் ஆகிட்டு வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு 6 விசில் விட்டுருந்தா ப்ரெஷர் ஃபுல்லாக ரிலீஸ் ஆகிடுச்சு. இப்போ நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணிக்கலாம். குக்கரை ஓப்பன் பண்ணிவிட்டு மறுபடியும் அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க. இப்போ எல்லாமே இது வெந்து ரெடியாக தான் இருக்கும். நம்ம குக்கரை மூடி போட்டு வச்சே வேக வைக்காமல் இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி வச்சுட்டு ஒரு 5லேருந்து 6 நிமிஷத்துக்கு நம்ம கொதிக்க விட்டோம்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு இருக்குது. நம்ம இடியாப்பத்தோடையோ பரோட்டா மேலேயோ தொட்டு சாப்பிட்றதுக்கு சாதத்துக்குமே சரியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஆட்டுக்கால் பாருங்க, நல்லா அந்த சதாலாம் வழண்டு வர்ற அளவுக்கு நல்லாவே வெந்து வந்துருச்சு. இப்போ இது ஒரு 5 நிமிஷத்துக்கு இந்த குழம்பு நல்லா கொதித்து வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷமாக குழம்பு நல்லாவே கொதித்து வந்துருச்சு. குழம்போட திக்னஸ் பாருங்கள், இப்போ கொஞ்சம் ஓப்பன் பண்ணி கொதிக்க வச்சதால இன்னுமே கொஞ்சம் திக்காக இருக்குது. இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா லேசாக ஆறின பிறகு இன்னும் கொஞ்சம் கெட்டி கொடுக்கும். கடைசியாக கொஞ்சமாக இதில் பொடி நறுக்குன மல்லி இலையை சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. நமக்கு நல்ல சுவையான ஆட்டுக்கால் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் இது எல்லாத்தோடையுமே வச்சு சாப்பிட்லாம். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அபூர்வாஸ் விருந்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.